புதுமுக இயக்குனர் சூர்யா இயக்குள்ள படம் அண்ணாத்து குப்பத்தில் வாத்தியாரும் தலையும். வடசென்னை மக்களின் வாழ்வியல் கலந்த ஹாரர் கதையில் உருவாக்கியுள்ள இந்த படத்திற்காக ஒரு கானா பாடலை சமீபத்தில் கானா பாலா பாடியுள்ளார். பத்மாவதி அடிய பத்மாவதி சிரிக்குதடி பாரே சிரிப்பு சிரிக்குதடி என்று தொடங்கும் அந்த பாடலின் வரியை கேட்டதுமே அதில் அதிக இம்ப்ரெஸ் ஆகிவிட்டாராம் பாலா. அதையடுத்து அந்த பாடலை எழுதிய டைரக்டர் சூர்யாவை அழைத்து வரிகள் ரொம்ப பிரமாதமாக உள்ளது, அதுபோல் டியூனும் அருமையாக உள்ளது. பொதுவாக வடசென்னை கானா பாடல்கள் என்றால் நான் அதிக ஈர்ப்பாக இடுவேன். அதிலும் பத்மாவதி அடிய பத்மாவதி என்று தொடங்கும் வரிகள் என்னை அதிகமாக கவர்ந்து விட்டது. நான் இந்த மாதிரி பாடலை பாடுவதற்கு முன்பே அதை ரசிகர்கள் பாடினால் அந்த பாடல்கள் பெரிய ஹிட் ஆகிவிடும். அதோடு கானா பாடல் என்றால் பசங்க ஜாலியாக பாடுவது போல்தான் சமீப காலமாக அதிகமாக இடம்பெற்று வருகிறது. ஆனால் இந்த பாடல் ஒரு ஹீரோ தனது மனைவிக்கு காதலன் இருந்த விஷயத்தை தெரிந்த பிறகு சோகமாக பாடும் பாடல் என்பதால் அந்த பாடலின் சூழலும் என்ன வெகுவாக பாதித்து விட்டது. அதனால் அந்த ஹீரோ கதாபாத்திரமாக நான் மாறி பாடலை பாடிய போது நெஜமாகவே உருகிவிட்டேன் என்று தனது ஃபீலிங்கை சொன்னாராம் கானா பாலா. மேலும் செய்திகளுக்கு வண்ணம் மீடியாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.